அக்டோபர் 30. இருட்டில் இருப்பு. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் கடவுள் செய்கிறார். யோபு 9:10. துன்ப சமயங்களில் நமது செயல்களை விட சொற்களாலேயே கடவுள் அதிகம் சினமடைகிறார். ஏனெனில் உள்ளத்தின் எண்ணங்களையே உதடுகள் கொட்டுகின்றன. மத்தேயு 12:34. யோபு சொல்லுகிறான், இதோ என் அருகே அவர் கடந்து செல்கையில் நான் பார்க்க முடியவில்லை, நழுவி செல்கையில் நான் உணர முடியவில்லை. யோபு 9:10-11. துன்பத்தின் நடுவில் நடந்த யோபு இறைவனை பார்க்க முடியாவிட்டாலும் அவரது பிரசன்னத்தை உணர முடியாவிட்டாலும் அவரை முழுவதுமாய் நம்பினான். ஏன், என்ன என்ற கேள்விகளே நாம் பாடுபடும் போது நமது நிலையை தடுமாறச் செய்து பொறுமையற்ற வார்த்தைகளை நாம் கொட்ட செய்கின்றன. யார் எல்லாவற்றையும் தமது கையில் வைத்திருக்கிறார் என்று மட்டும் நாம் உணர்ந்துவிட்டால் அலை மோதினாலும் அமைதி இருக்கும். கடவுள் ஒளியாயிருக்கிறார், அவர் ஒளியில் இருக்கிறார். இது தெய்வீக வெளிப்பாட்டின் ஒரு பக்கம்தான். ஞானி சாலோமனுக்கு அடுத்த பக்கமும் தெரிந்திருந்தது. அவன் ஒருமுறை பிரார்த்தனையில் இவ்விதம் சொன்னான்: ஆண்டவரே, நீர் கருமையான மேகத்தில் உறைவதாக கூறினீர். கிறிஸ்தவ வாழ்வை தொழுகை கூடாரத்தின் வெளிப்புறத்திலிருந்து உட்புறம் வழியாய் மகா புனித தலத்திற்குள் செல்வதற்கு ஒப்பிடலாம். வெளிப்புறத்தில் சூரிய ஒளியும் உட்புறத்தில் விளக்கொளியும் உண்டு. அதையும் கடந்து மகா புனித தலத்திற்குள் சென்றால் அங்கு ஒரு ஒளியும் கிடையாது. அங்கே புலனறிவு எதை கொண்டுமல்ல, விசுவாசத்தை கொண்டே நடக்க வேண்டும். பரம எருசலேமிலும் சூரிய ஒளியோ விளக்கொளியோ இராது. ஆண்டவரே அங்கு வெளிச்சமாயிருப்பார். வெளிப்படுத்தின விசேஷம் 22:5. நாம் விசுவாசத்தில் நடந்து கேள்விகள் கேட்பதை நிறுத்தி அலைமோது மனதை அமைதிப்படுத்த கற்றுக்கொண்டால் நிலைமை அதிக மோசமாக இருந்தாலும் அது மண்ணுலகில் விண்ணுலகாகும். மனிதர் என்ற நிலையில் நாம் என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர் என கதறலாம். ஆனால் தாமதித்தால் உடனே தந்தையே, உமது கைகளில் என் ஆவியை ஒப்படைத்து விடுகிறேன் என்றும் அர்ப்பணித்து விட வேண்டும். அமெரிக்காவில் உள்ள பிரபலமான வீட்டன் கல்லூரியில் நெடுங்காலம் முதல்வராயிருந்த டாக்டர் ரேமண்ட் எட்மன் என்பவர் இதை இருட்டின் இருப்பு என்று அழைக்கிறார். ஏசாயா 50:10. இருண்ட கெத்செமனேயில் ஒளி தோன்றுதே, இனிய ஏசையா உந்தன் திருமுகமா எனக்குந்தன் அனுபவம் அளித்திட திரும்பவும் தினம் ஜெபம் செய்கின்றேன் ஐயா தேவா.